வெகுண்டெழுந்த மக்கள், மும்மொழிக்கு ஆதரவாக குவியும் மாணவர்கள் படை, திராவிட மாடலுக்கு மொத்தமாக விழுந்த ஆப்பு. தற்போது தமிழக அரசியல் அனலை கக்க தொடங்கி இருக்கிறது. ஆளும் தரப்பு தமிழகத்தில் நிலவும் சூழ்நிலையை மறைக்கவும் திமுக மீதான அதிருப்தியை மடைமாற்ற ஹிந்தி எதிர்ப்பு, தேசிய கல்விக் கொள்கை போன்றவற்றை கையில் எடுத்தது. ஆனால் அது பயன் தரவில்லை. இதனிடையே அரசு பள்ளியில் படிக்கும் ஏழை எளிய குழந்தைகளுக்கும் தரமான கல்வியும் விருப்பமான மொழிகளும் கற்கும் வாய்ப்பை வழங்கும் தேசிய கல்விக் கொள்கையை ஆதரித்து தமிழக பாஜக சார்பாக நடைபெறும் கையெழுத்து இயக்கத்தை முன்னெடுத்திருக்கிறது. 60 ஆண்டுகளாக தமிழ் மொழியை வியாபாரமாக்கி தனியார் பள்ளிகளில் மட்டும் மும்மொழிக் கொள்கையை அனுமதிக்கும் திமுகவின் இரட்டை வேடம் இன்று மக்களிடையே அம்பலப்பட்டு நிற்கிறது. திமுகவின் நாடகத்தை பொதுமக்கள் உணரத் தொடங்கி மும்மொழி கொள்கைகளுக்கு பெருமளவில் ஆதரவளித்து வருகிறார்கள் என கூறியிருக்கிறார் பாஜக மாநில தலைவர் Annamalai. இந்த நிலையில் பாஜகவின் கையெழுத்து இயக்கம் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. இணையதளத்தில் மட்டும் 24 மணி நேரத்தில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் டிஜிட்டல் கையெழுத்தை பதிவு செய்துள்ளனர். தங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக பொதுமக்கள் நம்பிக்கையுடன் கையெழுத்திட்டு வருகின்றனர். தமிழகம் முழுவதும் பாஜகவினர் பொதுமக்களிடம் கையெழுத்தை சேகரித்து வருகிறார்கள். இந்த சூழலில் தமிழகம் முழுவதும் அரசு பள்ளி மாணவர்கள் கூட்டம் கூட்டமாக மும்மொழி கொள்கைகளுக்கு ஆதரவாக கையெழுத்திட்டு உங்க பிள்ளைங்க படிக்கலாம், நாங்க படிக்க கூடாதுன்னு சொல்ல யாருக்கும் உரிமை இல்லை என தெளிவாக கருத்தை சொல்லி வருகிறார்கள். இது திமுகவுக்கு பேரிடியை இறக்கியுள்ளது. மாணவர்கள் போட்ட கையெழுத்து வீடியோ தற்போது காட்டுத்தீயாக பரவி வருகிறது. இதனை மறைக்கவே திமுக தற்போது தொகுதி மறுசீரமைப்பு என்னும் ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறது. திமுக தொகுதி மறுசீரமைப்பில் தமிழகம் 8 லோக்சபா தொகுதிகளை இழக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என கூறி அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தியிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். இப்போது இருக்கும் 543 தொகுதிகளோடு கூடுதலாக 33% தொகுதிகளை, அதாவது 179 தொகுதிகள் அதிகரிக்கலாம். அதன்படி பார்த்தால் தமிழகத்திற்கு கூடுதலாக 13 தொகுதிகள் அதிகரிக்கவே வாய்ப்புகள் உள்ளது என்கிறார் முன்னாள் தலைமை தேர்தல் கமிஷனர் கோபால்சாமி. அனைத்து கட்சி கூட்டம் கூடி முடிவெடுத்து விட்டால் தொகுதி சீரமைப்பு என்ற கான்செப்டை மத்திய அரசு கிடப்பில் போட்டுவிடுமா? தொகுதி மறுசீரமைப்பின் வாயிலாக என்ன நிகழ்ந்துவிடப் போகிறது? எம்பிக்களின் எண்ணிக்கை கூடும் அல்லது குறையும். என்னதான் தலைகீழாக நின்று தண்ணீர் குடித்தாலும், தீர்மானங்கள் போட்டாலும், எவ்வளவு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், கடையடைப்பு, உள்ளிருப்பு, வெளிநடப்பு நடத்தினாலும் மத்திய அரசு அதன் வேலையை செய்து கொண்டுதான் இருக்கும். மக்கள் பிரச்சனைகளை பேசாமல் மொழி, நிலம் என பிரித்தாளும் சூழ்ச்சிகளை கையில் எடுத்திருக்கிறது இந்த திமுக அரசு. அதன் போலி பிம்பம் தற்போது உடைய ஆரம்பித்திருக்கிறது. இதற்கு ஒரே சாட்சி மூன்று மொழி கொள்கையாகும். அது மட்டுமல்லாமல் திராவிட மாடல் ஆட்சியாளர்களின் நடவடிக்கைகளால் மக்கள் வெகுண்டெழுந்து அவர்களை வீட்டுக்கு அனுப்பும் மனமாற்றமும் ஏற்பட்டுவிட்டது.
சமக்கல்வி, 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 சமக்கல்வி.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.